இன்றைக்கு நாம் மரணத்துக்கு ஏதுவான பாவங்கள்ல அடுத்த பாவத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிப்பீர்களாக, அது உங்களுக்கு பரிசுத்தமானது.
ம் ம் ஆ
அதை பரிசுத்த குலைச்சல் ஆக்குகிறவன் கொலையுண்ண கடவன்.
ஆ ஆ
அதிலே வேலை செய்கிற எந்த ஆத்துமாவும் தன் ஜனத்தின் நடுவில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான்.
ஆ சரி, இப்போ பழைய ஏற்பாட்டுல அந்த ஓய்வு நாளை, ஏழாம் நாள் ஓய்வு நாள், தேவன் ஓய்ந்திருந்தது போல இஸ்ரவேல் மக்களும் ஓய்ந்திருப்பார்கள். சாட்டர்டே வந்து சாபத் டே. அந்த நாள்ல வேலை செஞ்சா என்ன ஆயிரும்? ஆத்துமாவே ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஜனத்தின் நடுவில் இராதபடிக்கு அறுப்புண்டு போகும். ஸோ அது ஒரு மரணத்துக்கு ஏதுவான ஒரு பாவமா இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பட் நம்ம தான் பழைய உடன்படிக்கையின் கீழ் இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நிறைய நேரத்தில் நம்ம மக்களுக்கு ஒரு கிளாரிட்டியே கிடையாது. சில வருஷங்களுக்கு முன்னாடி ஜெர்மனி நாட்டில இருந்து ஒருத்தர் வந்து அடிக்கடி லாங் ஸ்டே இங்கே வந்து எங்களோட இருந்துட்டு போவார். அவர் பேர் ரால்ஃப். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்வீஸ் முடிச்சுட்டு, அப்போது நான் சொல்கிறது டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு முன்னாடி, அப்போது ஞாயிற்றுக்கிழமை சர்வீஸை நாங்கள் முடிச்சுட்டு யூஸ்வலாக ஷேடோ ஆஃப் his wings சர்ச்சில் சர்வீஸ் டுவெல் தேர்ட்டிக்கு முடிஞ்சிடும். நான் அடுத்த நாள் எங்கேயாச்சும் ஊருக்கு கிளம்பி போகிறேன்னா சாப்பாடை அங்கேயே வாங்கி உட்காந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகாமல் உட்காந்து அடுத்த ஆஃபீஸில் முடிக்க வேண்டிய வேலையை முடிச்சு வச்சா தான் அடுத்த நாள் என்ன செய்ய முடியும், கிளம்பி ஊருக்கு போக முடியும். மினிஸ்ட்ரிக்கு போகிறோம். ஸோ வேறு வழி இல்லை. போகிறதுக்கு முன்னாடி நிறைய காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கும். ஒருவேளை மினிஸ்ட்ரி ஒர்க்காக இருக்கலாம், அல்லது ரிப்போர்ட்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கும். நான் யூஸ்வலாக அந்த சண்டே ஆஃப்டர்நூன்ஸ் உட்காந்து செய்வேன். உடனே ஒரு நாள் என்கிட்ட வந்தார், வந்து சொன்னார், நீ பாவம் செய்கிற அப்படின்னார். உடனே நான் கேட்டேன், நான் பாவம் செய்கிறேம்மா? அப்படியா, என்ன பாவம் செய்கிறேன் சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், நீ வந்து ஞாயிற்றுக்கிழமை மதியானம் உட்காந்து வேலை பார்க்குற பாரு, அது பாவம். ஏழு நாள்ல ஏதாச்சும் ஒரு நாள் ஓய்வு எடுத்து தான் ஆகணும் அப்படின்னார். நான் சொன்னேன், ரைட்டு, அது பழைய ஏற்பாட்டில் இருக்கு. இல்லை இல்லை இல்லை, புதிய ஏற்பாட்டிலையும் அது இருக்கு, நீ அப்படிதான் எடுத்தாகணும். நான் சொன்னேன், ஐயா நான் கர்த்தருடைய வேலையை செய்கிறேன். நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை மதியானம் உட்காந்து இந்த வேலையை முடிக்கலைன்னா நாளைக்கு காலையில் நான் கிளம்பி என்ன பண்ண முடியாது, நான் ஊழியத்துக்கு போக முடியாது. ஆகவே நான் செய்கிறதை கர்த்தர் அறிவார் அப்படின்னா பார்த்துக்குவார், விட்டுருங்க என்னைய அப்படின்ட்டேன்.
பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஒரு கான்செப்ட். ஓகே, அந்த ஓய்வு நாள் என்று சொன்னால் அந்த ஓய்வு நாளை நம்ம என்ன செய்யணுமா, அதுல வந்து வேற எந்த வேலையும் செய்யக்கூடாது, பரிசுத்த குலைச்சல் ஆக்கக்கூடாது, அதுல ஓய்ந்திருக்கணும். பழைய ஏற்பாட்டில் there was the concept. புதிய ஏற்பாட்டில் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எபிரேயரின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினொன்று வரைக்கும் இந்த ஓய்வு நாள் அப்படின்றத தொடாம அந்த இளைப்பாறுதல், ஓய்வு நாள்ல அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, இளைப்பாறுனாங்க. They rested from their works. அதை எப்படி அழகா எபிரேயரின் எழுத்தாளர் நமக்கு ஏற்றதாய் காண்பிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம். Hebrews chapter four verses nine to eleven.
ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதாய் இருக்கிறது.
ம் ம் ஆ ம்
ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான்.
ம் ம் ஆ ஆ
ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாயிருக்க கடவோம்.
ஆ ஆ ஆ ஓகே, இப்போ இந்த வசனத்தை வாசித்த உடனே நிறைய பேருக்கு எங்க போயிரும்னா மரணத்துக்கு போயிடும். ஏன்னா நமக்கு வந்து இந்த வசனம் வந்து ஃபியூனரல்ல வாசித்து வாசித்து பழக்கம். அடுத்தது இளைப்பாறுதல்னு சொன்னாலே உடனே எங்க போயிரும், கல்லறை தான்ப்பா இளைப்பாறுதல் அப்படின்னு போயிரும். கரெக்டா? ஆனா இங்க அதை பத்தி சொல்லல. இளைப்பாறும் காலங்கள் இனி வருகிறது என்று சொன்னால் அவர் மரணத்தை குறித்து பேசவில்லை, நித்திய ஜீவனை குறித்து பேசி கொண்டிருக்கிறார். ரைட்? இளைப்பாறும் காலங்கள் எங்க இருக்கு? நமக்கு இனி வரும் யுகத்துல, புதிய யுகத்துல தான் நமக்கு இளைப்பாறும் காலம். நான் சாப்பாடுக்காக கஷ்டப்பட தேவையில்ல, நான் வேலை செஞ்சு சம்பாதிச்சு சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. ரைட்? புதிய யுகத்துல நான் தேவனோடு கூட அவருடைய திட்டங்களை விழுந்து போன ஒரு உலகத்தில் அல்ல, பூரணமாக்கப்பட்ட ஒரு உலகத்தில் அவரோடு கூட வாழ போறேன். Okay, right? ஆனா அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு முன்பதாக அவர் என்ன சொல்றார் எபிரேயன் எழுத்தாளர்? அந்த திருஷ்டாந்தத்தின்படி, எந்த திருஷ்டாந்தத்தின்படி? இளைப்பாறுதல், அந்த ஓய்ந்திருப்பது என்கிற அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு. ஓகே, நான் what was the reason behind this? அதை நம்ம இன்னைக்கு ஆராய போறோம். அதான் செய்தி இன்னைக்கு. அவர் சொல்றாரு, ஒருவனும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு. விழுந்து போனீங்கன்னா என்ன ஆகும்? விழுந்து போனீங்கன்னா என்ன ஆகும்? இந்த வசனத்தின்படி இளைப்பாறுதலுக்குள்ள நீங்க பிரவேசிக்க மாட்டீங்க. ரைட்? சோ கீழ்ப்படியாமையினாலே அந்த இளைப்பாறுதல் நீங்கள் பிரவேசிக்காமல் போனால் நித்திய மரணம் தான். கரெக்டா? இனி இளைப்பாறும் காலங்கள் வரும் அப்படின்றது பேசப்படுகிறது. எதை குறித்து? வரக்கூடிய நித்திய ஜீவனின் ஜீவனால் நிரப்பப்பட்ட யுகத்தை குறித்து தான் நீங்க பேசிக் கொண்டிருக்கிறார். இப்போ ஒருத்தன் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போனானால் என்ன செய்ய மாட்டான்? அந்த நிரந்தர இளைப்பாறுதலுக்குள் அவன் பிரவேசிக்க முடியாது. சோ இது மரணத்துக்கு ஏதுவான பாவமா இல்லையா? இப்ப இங்க நெகட்டிவா நீங்க ஒண்ணும் செய்யல, ஆனா பாசிட்டிவான ஒன்ன நீங்க செய்ய தவறுகிறதுனால மரணத்துக்கு ஏதுவான பாவமா மாற முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம எப்பவுமே எப்படி யோசிக்கிறோம்? தவறு செய்யாமல் தவறு செய்கிறது தான் பாவம் என்று யோசிக்கிறோம். என்னது? தவறு செய்கிறது தான் பாவம்னு நினைக்கிறோம். ஆனா செய்ய வேண்டியதை செய்ய தவறுவதும் பாவமாய் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ரைட்? ஓகே. இங்க என்ன சொல்றாருன்னா, அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையா இருக்க கடவோம். ஆங்கிலத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது, let us therefore strive to enter this rest. ஆனா நம்ம எல்லாரும் எதுக்காக ஸ்ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கோம்? எதுக்காக போராடுறோம்? சோத்துக்கு, தண்ணீருக்கு, உடுத்துற உடைக்கு, ஒரு வீட்டை கட்டணும், இந்த உலகத்துல எப்படியாச்சும் எஸ்டாப்ளிஷ் ஆகணும், நான் எப்படியாச்சும் இந்த உலகத்துல பணத்தை சம்பாதிச்சு, பேரை சம்பாதிச்சு, புகழை சம் கரெக்டா இல்லையா நான் சொல்றது? ஆ, இதுக்கு தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? போராடி கொண்டிருக்கிறோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு? இதுக்கெல்லாம் போராடுறது உன் வேலை இல்லை. அப்புறம் யார் யார் சோறு தண்ணி கொடுப்பாங்க எங்களுக்கு? அதுக்கு தான் வரோம் இன்னைக்கு. ரைட்? ஓகே, நல்லா கவனிங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, don't strive for the things of the world. உலகத்தின் காரியங்களுக்காக போராடாத, அந்த இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிப்பதற்கு நீ போராடு. ஹல்லேலூயா. இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்க போராட வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும் இந்த உலகத்தில்? அதுக்கு நம்ம வரப்போறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்முடைய இளைப்பாறுதலில் நம்மை பிரவேசிக்க விடாமல் தடுப்பதற்கு மூன்று சத்துருக்கள் இருக்கிறது. ஒன்று பாவம், இன்னொன்று சாத்தான், மூன்றாவது நம்முடைய மாம்சம். இந்த மூன்றும் நம்மை தேவனுடைய இளைப்பாறுதல்ல பிரவேசிக்கிறதுல இருந்து எப்படியாகிலும் தடுத்து நிறுத்து நிறுத்த வேண்டும் என்று போராடும். இந்த மாம்சத்தை தூண்டி விடுறதும் சாத்தான் தான். ஏன் ஏன் மாம்சத்தினாலேயே நான் தப்பு செஞ்சுட்டேன்னா நான் அங்க உள்ள போக முடியாது. சாத்தானும் நமக்கு எதிர்த்து போராடுவான், பாவத்தை கொண்டு வந்து நம்மை விழத்தட்ட முயற்சிப்பான். ஆனா இது எல்லாத்தையும் மேற்கொண்டாதான் நான் வந்து அந்த இளைப்பாறுதலுக்குள்ள நான் பிரவேசிக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை ஆராதிக்கிறவர்களாய் இருந்தார்கள், தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் இருந்தார்கள். ஆனாலும் என்ன செய்தார்கள்? அவருடைய சத்தத்தை கேட்டும் செவி கொடுக்காமல் போனதினாலே இளைப்பாறுதலுக்குள் அவர்கள் பிரவேசிக்கவில்லை. ஓகே, முதல் சந்ததி ஃபுல்லா எங்க அவுட் ஆச்சு? வனாந்திரத்துல போட்டு தூக்கிட்டார். எல்லாத்தையும் காலி பண்ணி அந்த வன் அந்த தேசத்துக்குள்ள அந்த முழு சந்ததியில ரெண்டே ரெண்டு பேர் வித்தியாசமான ஆவி உடையவர்களாகிய காலேபும் யோசுவாவும் மட்டும்தான் பிரவேசிச்சாங்களே தவிர வேற யாருமே அதுல பிரவேசிக்கவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சோ இஸ்ரவேல் ஜனங்கள் நமக்கு திருஷ்டாந்தமாய் இருக்கிறார்கள். உங்களுடைய சுய மாம்சத்தின் பலத்தினாலே நீங்கள் எவ்வளவு பிரயாசப்படுகிறீர்களோ, கிரியை செய்கிறீர்களோ, சஞ்சலமும் தவிப்பும் தான் உங்கள்கிட்ட இருக்குமே தவிர உங்களுக்குள்ள இளைப்பாறுதல் இருக்கவே இருக்காது. அவர் சொன்ன வார்த்தை இதுதான், இதோ இந்த தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்தேன், உங்கள் பிதாக்களுக்கு சொன்ன அந்த தேசத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, சுத்தி பார்த்துட்டு இந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியுமா இல்லையா என்று தீர்மானித்து கொண்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வாருங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அப்படியே சொன்னார் மோசே. என்ன சொல்றாரு? தேசம் உங்களுக்கு முன்பதாக இருக்கிறது. You have come to the promise. You have come to the entrance of the promise. நீ வந்துட்ட வாக்குத்தத்தத்துக்கு. இப்ப என்ன செய்ய, நான் கொடுத்த ஆணையை நீ பெற்றுக்கொண்டு அதை விசுவாசித்து என்ன செய்ய, தேசத்துக்குள்ள போ, போய் சுதந்திரி. ஓகே, நல்லா கவனிங்க. இங்க ஆணை அப்படின்ற வேர்ட் வெரி இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா அது எபிரேயத்தில் அதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டு செவன் ஒன் செல்ஃப் அப்படின்னா ஒரு காரியத்தை ஏழு முறை திரும்ப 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 சொல்றேன். அது லிட்ரலாக ஏழு முறை சொல்றது இல்லை. ஏழு என்பது வேதத்தில் என்ன அர்த்தம்? பூர்ணத்தின் எண், ரைட்? ஸோ அந்த ஆணை என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? நிறைவாய், பரிபூர்ணமாய், விதவுட் அ டவுட் ஆண்டவர் சொல்றார். இப்போ ஒருத்தர் உங்கள்கிட்ட சொல்றாங்க, நான் இந்த காரியத்தை உங்களுக்கு செய்யறேங்க அப்படின்றாங்க. ஒரு தடவை சொன்னவங்க ரெண்டாவது தடவை உங்களை பார்த்த உடனே சொல்றாங்க, மூணாவது தடவை சொல்றாங்க, நாலாவது தடவை சொல்றாங்க. நீங்க என்ன சொல் என்ன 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 பண் பண்ணுவீங்க? உங்களுக்குள்ள ஒரு ஒரு நிச்சயம் வந்துடும். இவங்க இவ்வளோ உறுதியா சொல்றாங்க, டெஃபினட்டா என்ன செய்வாங்க, கொடுத்துருவாங்க எனக்கு. ஆண்டவர் ஒரு விசை சொன்னாலே போதும். ஒரு விசை சொன்னவர் தன் பரிசுத்தத்தின் பேர்ல ஆணையிட்டு சொல்லும் போது அவர் பொய் சொல்ல மாட்டார். அல்லேலூயா.
ஆனா இங்க சொல்லுது, he was totally committed to that covenant. அவர் முற்றிலுமா he was committed. என் ஜனங்களுக்கு நான் இந்த தேசத்தை கொடுத்தே தீருவேன் அவர் கமிட்டடா இருந்தார். நல்லா கவனிங்க, ஒரு சந்ததி அதை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இல்லைன்னா கூட ஆண்டவர் சரி நீ போனா போ, நான் இன்னொரு சந்ததியை எழுப்பி அவங்கள கொண்டாந்து உள்ள நிலை நாட்டுவேன். இந்த தேசத்தை நான் சொல்லிட்டேன், ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் சொல்லிட்டேன், எப்படியாகிலும் நான் இதை நிறைவேற்றியே தீருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இப்ப பிரச்சனை இறங்கி வந்துருச்சு, இளைப்பாறுதல் உடனே வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வராது. என்ன வரணும் வாசிக்கலாம். திரும்ப சங்கீதம் தொண்ணூத்தி அஞ்சுக்கு போய் ஆறு ஏழு வசனங்களை நாம் வாசிக்க போகிறோம். Psalm ninety five verses six and seven.
நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே.
ஆ ஆ இப்போ என்ன சொல்லுது? உண்டாக்கினவருக்கு முன்பதாக வந்து பணிந்து குனிந்து முழங்கால் படி எடுக்கும். இது ஆராதனை, ரைட்? இது கடைசி கட்டம். அதுக்கு முன்னாடி பல வசனங்கள் இருக்குது. அந்த வசனத்துல என்ன சொல்லுது? நாம் கம்பீரமாய் பாடி ஆர்ப்பரித்து கர்த்தரை நாம் துதித்து, ரைட்? துதியிலையும் துதியிலையும் நன்றி செலுத்துதல்லையும் அமைதலா செய்யவே கூடாது,
Hallelujah.
அமைதலா செய்யவே கூடாது. கம்பீரித்து சத்தம் போட்டு கத்தி, ஆண்டவரே நீங்க எவ்வளோ நல்லவர். நாங்கெல்லாம் எங்க குரல் கழுத குரல் மாதிரி கேட்டாலும் பரவாயில்ல, கத்தி தான் பாடுவோம்.
Hallelujah.
ஏன் தெரியுமா? நான் சொல்வேன், என் ஆவி, என் ஆத்மா, என் சரீரம், என் முழு பலம் எல்லாத்தோடும் நான் கர்த்தரை துதிக்கிறேன்னா துதிக்கணும்னா நீங்க பாடும்போது மூச்சு, ஓகே, அதுதான் உங்க ஆத்மா. ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். அந்த ஆவியானவர் உங்களை துதிக்க செய்கிறார். என் ஆவி, என் ஆத்மா, என் குரல்ல வர்ற சத்தம் அது கழுத குரல் மாதிரி வந்தாலும் பரவாயில்ல, என் உள்ளத்தினுடைய நோக்கம் தான் ரொம்ப முக்கியம். என் குரல் அழகா இருக்கணும், கேட்குறவங்கெல்லாம் சூப்பரா பாடுறீங்கன்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எனக்குள் இருக்கிற தேவனுடைய ஆவியானவர் என்னை களி கூற பண்ணி என்னை மகிழ்ச்சி ஆக்கி அந்த மகிழ்ச்சி எனக்குள் இருந்து பொங்கி எழும்ப நான் கர்த்தரை ஆர்ப்பரித்து நடனத்தோடு நான் அவரை கொண்டாடி நான் பாடும்போது
Hallelujah. Amen. Hallelujah. Jesus. Thank you, Jesus.
இந்த உலக தளத்திலிருந்து ஒரு பிரேக். நான் என்ன சொல்றேன், இந்த உலகத்துல யார் எனக்கு என்ன கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் அதை விட அவர் தான் முக்கியம்.
Amen.
ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க உலகத்துல ஏதோ ஒரு வெற்றி அல்லது ஏதோ ஒரு நல்ல நீங்க வாஞ்சித்த காரியம் அல்லது ரொம்ப நேசித்த ஒரு ஒருத்தர் வந்தாங்க, எவ்வளோ கூச்சல் போட்டு எவ்வளோ சந்தோஷமா இருந்தீங்க. Think of the happiest moment in your life. எல்லார் வாழ்க்கையிலையும் எங்கேயோ நிச்சயமா அந்த ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்ன்றது இருக்கும். அந்த ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்ல நீங்க எவ்வளோ குதூகலிச்சு, எவ்வளோ சத்தம் போட்டு, எவ்வளோ நீங்க வந்து உங்க சந்தோஷத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணீங்களோ, அதை விட அதிகமா ஞாயிற்றுக்கிழமை காலையில இங்க டெய்லி பண்ணணும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
காரணம் என்ன? அழிந்து போகிற ஒண்ணுக்காக நீங்க சந்தோஷப்படுறீங்கன்னா, அழிந்து போகாத நித்திய ஜீவனையும் அவருடைய நித்திய ஆவியையும் நமக்குள் தந்து நம்மை இவ்வளவாய் மேன்மைப்படுத்தி இருக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் மிகவும் கொண்டாடப்படத்தக்கவராயிருக்கிறார். அல்லேலூயா. இது ரைட்.
ஆமென். அல்லேலூயா.
I hope இன்னைக்கு இந்த செய்தி ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி.
ஆமென். ஆமென்.
நீங்க இளைப்பாற தவறுனீங்கன்னா, இந்த உலகத்துல அந்த இளைப்பாறுதலை அனுபவிக்க தவறுனீங்கன்னா, நீங்க நமக்கு ஓய்வு நாள்ன்றது ஒன்று ஸ்பெசிஃபிக்கா கிடையாது. ஆனா நம்ம ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள் இளைப்பாற கற்றுக்கொள்ளணும். Sunday is the day of resurrection. ஓய்வு நாள் இல்லை, அவர் உயிர்த்தெழுந்து நமக்கு கட்டளை கொடுத்த நாள். என்ன கட்டளை கொடுத்த நாள்? வானத்திலும் பூமியிலும் உள்ள சகல அதிகாரத்தை இப்ப பெற்றுக்கொண்டேன், நீங்கள் எழுந்து புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் கற்றுக் கொடுத்த யாவற்றுக்கும் கீழ்ப்படியும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லுங்க, அறிவு கொடுங்க, அறிவு சொல்லுங்க அவங்களுக்கு. ரைட்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Sabbath day is the day of rest, but the resurrection day is the day that we were launched into the work of God. Hallelujah.
அல்லேலூயா.
உயிர்த்தெழுதலின் நாள் தான் நம்மை தேவனுடைய கிரியைகளை செய்யும்படியாக விடுவித்த நாள். அந்த நாள்ல புறப்பட்டு போகிற நாம் எல்லா நேரத்திலும் அவருடைய இளைப்பாறுதலை உள்ளத்திலே பெற்றுக்கொண்டு சுமந்து செல்லுகிறவர்களா இருக்கணும். ஹalleluya. ஓகே, சரி, ஏன் இந்த இளைப்பாறுதல் இவ்வளவு முக்கியம்? ரெண்டே ரெண்டு காரியங்களை சொல்லி முடிக்க போறேன். முதலாவது, இந்த இளைப்பாறுதல் ஏன் முக்கியம், எப்படி பெற்றுக்கொள்வது, ரெண்டையுமே இதுல இருந்து சொல்லிடுறேன். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. Matthew chapter eleven verses twenty eight and twenty nine.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ஆ ஆ ஆ
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன்.
ஆ
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
ஆ ஆ ஓகே, இங்கேயும் அதே மிஸ்டேக் தான் பண்றோம். எங்க இரண்டு மூன்று பேர் அவர் நாமத்தினாலே கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன். உடனே என்ன பண்ணிடுறோம்? வந்து மௌனமா உட்கார்ந்துருந்தோம்னா வந்துருவாரா? ஒரு பிரச்சனை இருக்குமா? உணர முடியாது. ரைட்? நல்லா கவனிங்க. அங்க நம்ம சொன்னோம், to release that presence into my life. அவர் இருக்கிறாரு, பட் அதை நான் அறிந்து கொள்வதற்கு நான் என்ன செய்யணும்? அவரை துதித்து ஆராதித்து அவருக்கு முன்னாடி வரும்போதான் That presence of God, அவருடைய பிரசன்னம் நமக்கு ரியலா மாறுது. அதே போலதான் இங்க அவர் முதல் வசனத்துல சொல்றார், வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்படின்னா நான் உடனே இயேசு கிட்ட வந்துட்டு நான் சும்மா நிப்பேன், எனக்கு இளைப்பாறுதல் கிடைச்சிருமா? கிடைக்காது. அடுத்த வசனத்துல சொல்றாரு, என்ன செய்யணும்? அவர்கிட்ட வந்த நீங்க என்ன செய்யுங்க? என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஓகே, இப்ப இந்த சித்திரம் எப்படி இருக்குன்னா, நிறைய கிறிஸ்தவர்களுடைய மனதுல எப்படி இருக்குன்னா, மாட்டு வண்டியில என்னை மாடா என்ன பண்ணிட்டாரு, என் கழுத்துல நுகத்தை வச்சுட்டாரு. நுகத்தை வச்சுட்டு அவர் மேல ஏறி உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு, என்னை அடிச்சு அடிச்சு ஓட்டிட்டு இருக்கிறாரு. அதுதான் இருக்கிற சித்திரம். மாடு எங்கேயாச்சும் ஒத்த மாட்டு வண்டி ரொம்ப அதிகமா பார்த்துருக்கீங்களா? ஆ, ஒத்த மாட்டு வண்டியில பார்க்கறது ரொம்ப கஷ்டம். யூஸ்வலி இந்த மாடுகளை என்ன செய்வோம், ஒரு நுகத்துல பூட்டுறதுன்னா ரெட்டை மாடாக தான் பூட்டுவோம்.
ரெண்டு. அல்லேலூயா.
கரெக்டா?
ஆமென். அல்லேலூயா.
ரெண்டு மாடு. அந்த சித்திரத்தை இங்க எடுத்துக்கோங்க, ரைட்? அந்த சித்திரத்தை இங்க எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் நீங்க, இன்னொரு பக்கம் இயேசு. ஒரு பக்கம் நீங்க, இன்னொரு பக்கம் இயேசு. நீங்க அவர்கிட்ட வந்துட்டீங்க. உங்கள் கழுத்தில் இருந்த பாபிலோனின் கட்டுகளை, பாபிலோன் குமாரத்தினிடத்தில் குடியிருக்கிற சியோனே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு, தூக்கி போட்டு வந்துட்டீங்க இயேசு கிட்ட. அவர் உங்க மேல ஏறி உட்கார்ந்து உங்களை அடிச்சு ஓட்டுறது இல்ல. அவர் சொல்றாரு, வா என் நுகத்துல வந்து இணைஞ்சுக்கோ. ஒரு பக்கம் நான் நிக்கிறேன், அடுத்த பக்கம் நீ வந்து கழுத்தை போட்டுக்கோ, நான் உனக்கு கத்துத்தரேன், எப்படி நடக்கிறதுன்னு நான் கத்துத்தரேன். உலகத்தின் எந்த காரியத்தையும் குறித்து நமக்கு கவலையே இருக்காது. ஏன்னா அவரோடு கூட நடை போடுகிற நான் வெற்றியிலே நடை போட்டு கொண்டிருக்கிறேன். ரெண்டாவது காரியம் இதுல ரொம்ப முக்கியம், ஏன் இப்படிப்பட்ட நுகத்திலும் அந்த நுகத்தின் இளைப்பாறுதலுக்குள்ளும் நாம் வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வெரி இன்ட்ரெஸ்டிங் திங். வாசிங்க ஏசாயா பதினான்காம் அதிகாரம் மூன்று நாலு அஞ்சு. Isaiah chapter fourteen verses three to five.
கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடுமையான கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே நீ பாபிலோன் ராஜாவின் மேல் சொல்லும் வாக்கியமாவது, ஒடுக்கினவன் ஒழிந்து போனானே, பொன்னகரி ஒழிந்து போயிற்றே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கர்த்தர் துஷ்டரின் த- தண்டாயுதத்தையும் அரசாண்டவர்களின் செங்கோலையும் முறித்து போட்டார்.
ஆ என்ன சொல்லுது? உங்க தத்தளிப்பையும் உங்க துக்கத்தையும் நீங்க அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உங்களை இன்ன இளைப்பாற பண்ணும் காலத்துல. எப்போ இளைப்பாற பண்ணுவாரு? எப்போ இந்த பாபிலோன் ராஜா உங்க கழுத்துல போட்டிருந்த கட்டுகள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு, இயேசுவே நான் உங்ககிட்ட வந்தது மட்டுமல்ல, வந்து நின்றுக்கிறேன் ரொம்ப வருஷமா, இன்னும் கழுத்துல என்ன செய்யல, உங்க நுகத்தை ஏற்றுக்கொள்ளல, இன்னைக்கு ஏற்றுக்கொள்றேன். இன்னைக்கு கழுத்து இந்த நுகத்துல நான் போட்டுறேன் ஆண்டவரே, இனி உங்ககிட்ட கற்றுக்கொள்ள போறேன். மனுஷர் சொல்ற பிரகாரமா நான் நடக்க போறதில்ல, நீங்க சொல்ற பிரகாரமா நான் நடக்க போறேன். அல்லேலூயா. நீங்களோ விடுதலையோடு கூட கர்த்தரை சேவிக்கிறவர்களா இருப்பீர்கள். ஏன்னா சொல்றாரு பாருங்க, ரொம்ப அழகான வார்த்தை. எரேமியா ஐம்பத்தி ஒன்னு இருபது, Jeremiah chapter fifty one verse twenty.
நீ எனக்கு தண்டாயுதமும் அஸ்திராயுதமுமானவன்.
ஆ ஆ
நான் உன்னை கொண்டு ஜாதிகளை நொறுக்குவேன், உன்னை கொண்டு ராஜ்யங்களை அழிப்பேன்.
ஆ உலகத்தின் ராஜ்யங்கள் அல்ல. எந்த ராஜ்யங்கள? பிசாசினுடைய ராஜ்யத்துல அடி மேல அடி விழும். அவன் என்னென்ன ஆயுதங்களை உங்க மேல அனுப்பி இருக்கிறானோ அந்த ஆயுதங்கள் எல்லாம் நிர்மூலமாகும்படியாக கர்த்தர் உங்களை தண்டாயுதமாக மாற்றுவார். உங்களை அஸ்திராயுதமாக மாற்றி தன் கரத்தின் ஆயுதமாக உங்களை எடுத்துக்கொண்டு சத்ருவோடு எதிர்த்து போராடுவார். You will become the very weapon that will defeat Satan. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஏன் இவ்வளோ கஷ்டம், ஏன் இவ்வளோ கண்ணீர், ஆண்டவர் ஏன், ஆண்டவரே ஏன் அப்பா, ஏன் ஏன் ஏன், வாய் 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 வாய், ஏன் என்ன இவ்வளோ கஷ்டப்பட விடுறீங்க அப்படின்னு கேட்டு கேட்குறீங்களா? உங்களை எவ்வளவு கஷ்டப்பட விடுறாரோ உங்களை வெறுப்பேத்திட்டு இருக்கிறாரு. யார் மேல? சம்டைம்ஸ் நீங்க தப்பா வெறுப்பேறிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் மேல வெறுப்பு வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. ஆண்டவர் மேல வெறுப்பு வரக்கூடாது. அவர் தான் இதுவரைக்கும் உங்களை ஜீவனோடு கூட காத்து கொண்டு இருக்கிறார். He is keeping you alive. He is keeping you safe. He is keeping you without the devil being able to destroy you. Hallelujah. கோபமும் வெறுப்பும் கடுப்பும் யார் மேல வரணும்னா அந்த சாத்தான் மேல வரணும். என்ன மிதிக்கிற இல்ல, நான் எழும்புறேன். என் ஆண்டவருடைய பலத்தை கொண்டு நான் எழும்புறேன். இளைப்பாறுதலின் பலனை கொண்டு நான் எழும்புகிறேன். உன்னை மிதிக்க எந்திரிச்சிட்டேன். தயவு செய்து உன் வாயை திறந்து சொல்லுங்க, நான் மிதிக்க எழுந்துட்டேன். சாத்தானே, சேலஞ்ச் பண்ணுங்க அவனை. சாத்தானே, என் வாழ்க்கை இத்தனை நாள் நீ நாசமாக்குன, இத்தனை நாள் என்னை வந்து கஷ்டப்படுத்தின, இத்தனை நாள் என் ஆசீர்வாதங்களை திருடுன, இத்தனை நாள் எனக்கு என்னெல்லாம் செய்தியோ எல்லாத்துக்கும் பழிக்கு பழி வாங்கும்படியாக நான் எழுந்துட்டேன்.
குனிய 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 குத்துவான். நீங்க நிமிர்ந்து நின்னுட்டீங்கன்னா அவங்க அதை முடிஞ்சு போச்சு. இது உங்களுக்காக தேவன் செய்யவில்லை, உங்களுக்காக தேவன் செய்யவில்லை. எதுக்காக செய்கிறார்? ஐம்பத்தி ஒன்னு இருபத்தி நாலு வாசிங்க. பிப்டி ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஜெரமாயால.
பாபிலோனுக்கும் கல்தேயர் தேசத்தின் சகல குடிகளுக்கும் அவர்கள் உங்கள் கண்களுக்கு முன்பாக சீயோனில் செய்த அவர்களுடைய எல்லா பொல்லாப்புக்காகவும் பழி வாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆ ஆ ஆ ஆ கர்த்தர் தமக்காக செய்கிறார், தமக்காக செய்கிறார். தம் திட்டங்களுக்கு விரோதமாய், தன் சபைக்கு விரோதமாய், தன் ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பின அந்த பாபிலோனிய ஆவிய அடிச்சு நொறுக்கி பழிக்கு பழி வாங்கும்படியாக தேவன் உங்களை எழுப்புகிறார். நீங்க தண்டாயுதமாக அஸ்திராயுதமாக ஆண்டவருடைய கரத்துல மாற போறீங்க. ஹல்லேலூயா. உங்க நெஞ்ச தட்டி சொல்லிக்கோங்க, ஆண்டவரே என்னை எடுத்துக்கொள்ளுங்க, இன்னைக்கு எடுத்துக்கொள்ளுங்க. உங்க கையில உங்க கையில தண்டாயுதமா எடுத்துக்கொள்ளுங்க, உங்க கையில அஸ்திராயுதமா எடுத்துக்கொள்ளுங்க. சத்ருவை நொறுக்கிறதுக்கு என்னை எடுத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. என் உங்க கையில எடுத்து இன்னைக்கு யூஸ் மீ லார்ட், பயன்படுத்துங்க ஆண்டவரே. யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, பிசாசினுடைய கிரியைகளை.
கிரியைகளை அழிக்கும் பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
எஸ், என்ன காலம் கொண்டாடிட்டு இருக்கிறோம்? கிறிஸ்மஸ் காலம். இயேசு வந்தார், குழந்தையா பிறந்துட்டார். அவர் குழந்தையா பிறந்ததை விடுங்க, அவர் குழந்தையா இருக்கிறதுக்கு வரல. எதுக்காக வந்தாரு? வசனம் என்ன சொல்லுது? உங்க வாயினால சொல்லுங்க. பிசாசின் கிரியைகளை அழிக்கவே வந்தார். பிசாசின் கிரியைகளை அழிக்கவே வந்தார். பிசாசின் கிரியைகளை அழிக்கவே வந்தார். அழிக்க வந்தவர் எங்கங்க இருக்கிறாரு? தொட்டில்ல இருக்கிறாரா? மாட்டுக்கொட்டையில இருக்கிறாரா? சொல்லுங்க, இருதயத்தை தொட்டு சொல்லுங்க, என் இருதயம் என்னும் கொட்டாயில இருக்கிறார் அவரு. ஹல்லேலூயா. He's in my heart. This is his resting place, residing place. என் இருதயத்துல இருக்கிறார். என் இருதயத்துல இருந்து கொண்டு என் வாழ்க்கையில் இருக்கிற சத்ருவின் கிரியைகளை அழிப்பார்.